எதிரிகள் அடையாளப்படுத்தினார்கள். ஆரியம் தான் அண்ணன் உதயநிதி அவர்களை நமக்கு வலுவான தலைவராக அடையாளப்படுத்தியது. யோசிச்சு பாருங்க, நேற்றைக்கு பெரியார் திடலில் தான் அந்த நிகழ்ச்சி நடந்தது. என்னை வந்த உடனே பார்த்தேன், சென்னை கிழக்கு ஒரு மாதிரியான ஊரு, எல்லா வெரைட்டிலையும் இருப்பீங்க. எப்படின்னு கேட்டா, முதல்ல நான் வந்தோடனே அந்த அறைக்கு கூட்டிட்டு போய் உட்கார வச்சிருந்தாங்க. அண்ணன் ஒருத்தர் வேகமா உள்ள வந்தாரு. நான் உட்கார்ந்துட்டு அதெல்லாம் கண்டுக்கல. போன் வந்துச்சு, ஸ்பீக்கரை போட்டு கையில பேப்பர் எடுத்து, இந்த முன்வரிசையில் இருக்காரு அண்ணன், இப்பயும் அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்காரு. வேக வேகமா பேப்பர் எடுத்து பேனால எந்த பகுதி சொல்லு அப்படின்ட்டு நோட் பண்ணிட்டே இருந்தாரு. நான் போனை வைக்கிற வரைக்கும் பொறுமையா இருந்துட்டு, எஸ்ஐஆர் வேலையா அண்ணன்னு கேட்டேன். ஆமாம்மா, போய் அதாம்மா பார்த்துட்டு இருக்கேன். நான் என்னென்ன பொறுப்புல இருக்கீங்கன்னு, வட்ட செயலாளர்னாரு. ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, இளைஞர்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, உங்களுக்கு திரை கவர்ச்சி இருக்கலாம். ஐயோ நம்ம அண்ணன் ஸ்டண்ட் மாஸ்டர் வச்சு சண்டை போடுறாருன்னு தெரியாம இருக்கலாம், உண்மையாவே நம்ம அண்ணன் சண்டை போடுறாருன்னு நம்பிக்கிட்டு இருக்கலாம், ஐயோ ஹீரோயின் எல்லாம் அண்ணன் தான் போய் காப்பாத்துறாரு போல நம்பிக்கிட்டு இருக்கலாம். நீங்க ஏதாவது நினைச்சு புதுசா ஆரம்பிக்கிற எந்த கட்சிக்கு போனாலும் சரி, அங்கு வகிக்கக்கூடிய மாநில பொறுப்பும் திமுகவில் வகிக்கக்கூடிய வட்ட செயலாளர் பொறுப்பும் இணையானது. அவர் என்னென்ன பொறுப்புன்னு கேட்டா வட்ட செயலாளர் மானாரு. அவர் சொன்ன தகவல் இருக்குல்ல, என்னப்பா என்னப்பான்னு கேட்டார்ல, நான் அடித்து சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் படித்து பட்டம் பெற்ற முனைவர் பட்டம் பெற்றவர்கள் கூட எஸ்ஐஆர் பற்றிய புரிதல் இல்லாமல் இருக்கின்ற போது திமுகவின் பகுதி கழக செயலாளர்களும் வட்ட செயலாளர்களும் கிளை செயலாளர்களும் தெரு தெருவா வீதி வீதியா போய் வாக்குரிமைக்காக போராடி கொண்டிருக்கிறார். எனக்கு ஓட்டு போடு அவங்க போராடல, எல்லாரும் ஓட்டு போடு, யாருக்கும் ஓட்டு போடும்போது ஓட்டுரிமை இருக்கணும்ல, போடு. இன்னொன்னு, இங்க வந்து உட்கார்ந்து பார்த்தேன், அம்மா ரெண்டாவது வருஷத்துல முதல் ஆளா உட்கார்ந்துருக்காங்க. நானும் கருப்பு, அம்மாவும் கருப்பு சேலை. இந்த ரெண்டு கருப்புக்கும் ஒரே ஒரு என்ன வித்தியாசம் கேட்டா, அம்மா சாமிக்காக கருப்பு போட்டிருக்காங்க, நான் ஐயா ராமசாமி பெரியாருக்காக கருப்பு போட்டிருக்கேன். அவ்வளவுதான் வித்தியாசம். இப்ப எங்க ரெண்டு பேருடைய கருப்பு எந்த கருப்போடு இணையுதுன்னு சொன்னா, இப்படி துடிப்போடு செயல்படக்கூடிய வட்ட செயலாளர்களும் கடவுள் இல்லை என்று சொல்லக்கூடிய மதிவதனியும், அம்மா வந்து ரொம்ப பக்தி பரவசமா இருக்காங்க. எங்க அம்மாவும் எங்க அம்மா எங்க அம்மா மதிவதனியின் அம்மா கோவிலுக்கு சென்றாரு தமிழை போட்டு விட்டுறாதீங்க. இங்க இருக்கிற அம்மாவும் எங்க அம்மா தான், பார்ப்பனர் அல்லாத சமூகத்தை சார்ந்த எல்லா அம்மாவும் எங்க அம்மா தான். இந்த அம்மாவும் எந்த கருப்போடு இணைக்கிறோம்னு சொன்னா, நேற்றைக்கு காலை ஐயோ பிறந்த நாள் அன்னைக்கு கருப்பு புள்ளி வச்சு கூட ட்ரெஸ் எடுக்க விட மாட்டாங்க. சாஸ்திர சம்பிரதாயத்துல கருப்பு கோடோட கூட எடுக்க விட மாட்டாங்க. எங்க அண்ணன்.